மற்றொரு செய்தியினை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். இந்த செய்தியினை தினக்குரல் பத்திரிகை இவ்வாறு கொண்டு வருகிறது. சஜித்துக்கும் நிச்சயம் 14 நாட்களுக்கு சிறை, ரணிலுக்கு கூறிய யூடியூபர் மீண்டும் உறுதி கூறுகிறார் என்பதாக இந்த தகவல் தரப்படுகிறது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசும் நிச்சயமாக 14 நாட்களுக்கு சிறைக்கு செல்வார் என்று சர்ச்சைக்குரிய யூடியூபரான சுதந்திர திலகசிறி இவ்வாறு தெரிவித்திருப்பதாகவே தினக்குரல் பத்திரிகை இந்த செய்தியினை தருகிறது. தனது யூடியூப் நிகழ்ச்சி ஒன்றிலேயே சுதந்திர திலகசிறி இவ்வாறு கூறியிருப்பதாக மற்றுமொரு தகவலாக இது தரப்படுகிறது. சஜித் பிரேமதாஸ் மீதும் சில குற்றச்சாட்டுகள் உள்ளன என்றும் இதன்படி அவர் கைது செய்யப்பட்டு 14 நாட்களுக்கு சிறைக்கு செல்வார் என்ற சுதந்திர திலகசிறி இவ்வாறு குறிப்பிடுகிறார். ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்படுவதற்கு முன்னர் விசாரணைகளுக்கு அழைக்கப்பட்டிருந்த போதே அவர் 14 நாட்களுக்கு சிறை செல்வார் என்று தனது யூடியூப் பக்கத்தின் சுதந்திர திலகசிறி வெளியிட்ட கருத்து அரசியல் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்க முன்னரே இவர் இவ்வாறு தீர்ப்பை கூற முடியும் என்றும் இதனால் சுதந்திர திலகசிறி தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூறியிருந்தார்கள். இவ்வாறான நிலைமையில் அவரின் கருத்துக்கள் தொடர்பில் சில தரப்பினர் குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாட்டை செய்யவும் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் மீண்டும் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை கூறிவரும் சுதந்திர திலகசிறி விரைவில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசும் கைது செய்யப்படுவார் என்றும் தெரிய வந்துள்ளது. எதிர்க்கட்சிகளிடையே பெரும் அதிர்ச்சியையும் கடும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியிருப்பதாக இந்த செய்தியில் இவ்வாறு கூறப்படுகிறது. இதே நேரம் மற்றும் ஒரு தகவல், அவருக்கு தனிப்பட்ட பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. அந்த பாதுகாப்பு நீக்கப்பட்டிருப்பதான செய்தினையும் தினக்குரல் பத்திரிகை இவ்வாறு தருகிறது. யூடியூபர் சுதந்திர திலகசிறிக்கு போலீஸ் பாதுகாப்பு உடனடியாக வாபஸ் என்பதான செய்தியாக இதனை நாங்கள் அவதானிக்கலாம். ஏனைய sinhala நாளேடுகளிலும் இது தொடர்பான செய்தி தரப்படுகிறது. சமூக ஆர்வலரும் யூடியூபருமான சுதந்திர திலகசிறிக்கு வழங்கப்பட்ட போலீஸ் பாதுகாப்பு திரும்ப பெறப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. திலகசிறிக்கு முன்னர் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி போலீசாரிடம் புகார் அளித்த பின்னர் அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டது. இருப்பினும் அவரது பாதுகாப்பிற்கு நம்பகமான அச்சுறுத்தல் இல்லை என்று உளவுத்துறை அறிக்கைகள் முடிவு செய்ததைத் தொடர்ந்து பாதுகாப்பு இவ்வாறு திரும்ப பெறப்பட்டிருக்கிறது என்பதான தகவலாகவே இந்த தகவலை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம்.